வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, தோனியின் தலைமையின் கீழ் வளர்ந்த nithish Reddy அதிரடி பேட்டிங்கிற்கு காரணமே தல தோனி தான். nithish Reddy நெகிழ்ச்சி பேட்டி. அதாவது IPL 2024ஆம் ஆண்டுக்கான T20 cricket தொடரில் நேற்றைக்கு தினம் நடைபெற்ற போட்டியில் பஞ்சாபை 2 ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் தோற்கடித்தது. முல்லான்பூரில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி 20 ஓவர்களில் 182 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்தது. அதிகபட்சமாக nithish Reddy 64 ரன்களும் அப்துல் சமத் 25 ரன்களும் எடுத்த நிலையில் பஞ்சாப் சார்பில் அதிகபட்சமாக ஹர்ஷதீப் சிங் 4 விக்கெட்டுகளை சாய்த்தார். அதனைத் தொடர்ந்து 183 ரன்களை துரத்திய பஞ்சாபுக்கு கேப்டன் சிக்கர் தவான் 14 ரன்களும், ஜானி பிராட்சோ டக்கோட் ஆகியும் பிரப் சிம்ரன் சிங் 4 ரன்களும், சாம்கரன் 29 ரன்களும், சிக்கந்தர் ராசா 28 ரன்களும், ஜித்தேஷ் சர்மா 19 ரன்கள் என முக்கிய வீரர்கள் குறைந்த ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார்கள். இதனால் பஞ்சாப் வெற்றிக்கு கேள்விக்குறியான போது கடைசி நேரத்தில் சசாங்க் சிங் அதிரடியாக 46 ரன்களை அடித்தும் அசுதோஷ் சர்மா 33 ரன்கள் அடித்தும் போராடினார்கள். குறிப்பாக ஜெய்தேவ் உனத்கட் வீசிய கடைசி ஓவரில் 29 ரன்கள் தேவைப்பட்ட போது இந்த ஜோடியானது 26 ரன்கள் அடித்து போராடியது. இருப்பினும் 20 ஓவரில் பஞ்சாப்பை 180 ரன்களுக்கு கட்டுப்படுத்தி வென்ற ஹைதராபாத் சார்பில் அதிகபட்சமாக புவனேஷ்குமார் 2 விக்கெட்டுகளை எடுத்தார். இந்த வெற்றிக்கு 64 ரன்களை அடித்து 3 ஓவர்கள் வீசி 1 விக்கெட் எடுத்து ஒரு கேட்சும் பிடித்து ஆல்ரவுண்டராக முக்கிய பங்காற்றிய 20 வயதாகும் இளம் வீரர் nithish Reddy அவர்கள் ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். அதேபோல வேகப்பந்து வீச்சாளர்கள் நன்றாக பந்து வீசியதால் அவர்களை விட்டுவிட்டு ஸ்பின்னர்களை அடித்து நொறுக்க முயற்சித்ததாக nithish Reddy அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் பேசிய nithish Reddy அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இதற்கு முன்னதாக CSK அணியில் நெட் பவுலராக பயிற்சி எடுத்தபோது தல தோனியின் அட்வைஸ்களை கேட்டு வளர்ந்ததால் தான் தற்போது இந்த அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதாகவும் nithish Reddy அவர்கள் கூறியிருக்காரு. ஹைதராபாத் அணியின் இளம் நட்சத்திர வீரர் nithish Reddy அவர்கள் கடந்த சீசனில் CSK அணியின் நெட் பவுலராக செயல்பட்டு வந்து உள்ளது தற்போது வெளியாகி உள்ளது. நிதிஷ் ரெட்டிக்கு ஆட்டநாயகன் விருதும் நேற்றைய போட்டியில் வழங்கப்பட்டது. இதனால் nithish Kumar Reddy யார் என்ற ரசிகர்கள் பலரும் தேடி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இது குறித்து ஆகாஷ் சோப்ரா பேசுகையில், IPL ஏலத்தில் அடிப்படை விலையான 20 லட்சத்திற்கு வாங்கப்பட்ட nithish Kumar Reddy அவர்கள் ஹைதராபாத் அணியின் பேட்டிங் அடுத்தடுத்து பின்னடைவை சந்தித்த போது 150 ரன்கள் எடுப்பதை சந்தேகம் என்றும் பார்க்கப்பட்டது. ஆனால் nithish Kumar Reddy அசத்தி விட்டார். இவர் கடந்த சீசன் வரை CSK அணியின் நெட் பவுலராக செயல்பட்டார். கடந்த போட்டியில் CSK அணிக்கு எதிராக கடைசி பந்தில் சிக்ஸர் விளாசியிருந்தார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.